இன்னியோட என் தம்பி மாலை போட்டு பதினோரு நாள் ஆகுதுங்க. நாளைக்கு பன்னெண்டாம் நாள். நாளைக்கு வந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு வந்து போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நாள் வந்து கன்னி அழைப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டிலேருந்து அவங்க கோயிலில் தங்கியிருக்காங்க, அந்த இடத்துக்கு கொண்டு போய் அழைச்சி விடுவாங்க. அழைச்சி விட்டோம்னா அவங்க வந்து வீட்டுக்கு வந்து வரக்கூடாது. அவங்க வந்து கோயிலே தான் இருக்கணும். அவங்க தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம கோயில்லையே கொண்டு போய் கொடுத்துக்கலாம். சாப்பாடெலாம் வந்து இன்றைக்கி நைட்லேருந்தே வந்து சாப்பாடுங்க. திங்கக்கிழமை இன்றைக்கி திங்கக்கிழமை நைட்லேருந்தே வந்து அன்னதானம் வந்து போடுறாங்க. நைட் வந்து தக்காளி சாப்பாடு, காலையில் வந்து பருப்பு ரசம், பொரியல், த சக்கரை பொங்கல், சுண்டலெல்லாம் போடுவாங்க. இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பாத பூஜை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம பாத பூஜை பண்ணலாம். அப்புறம் திருப்பி அவங்க வந்து நமக்கு வந்து பாத பூஜை பண்ணுவாங்க. இது வந்து காலங்காலமாக அவங்க செஞ்சுட்டு வந்த வ வழக்கமாட்டிருக்கு. அதை வந்து செஞ்சிட்ருக்காங்க இப்போது. மறக்காமல் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து நிறையா பார்க்கலாம். எங்களுது வந்து நைட் டைம் தாங்க வந்து அழைச்சாங்க. வெளியூர் சாமியெல்லாம் ஃபஸ்ட்டு போய் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. சாமியை அழைச்சிட்டு போகும்போது வந்து சாமி வர்ற சாமிங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சில பேர் ஜூஸ் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் வந்து டீ வச்சு கொடுப்பாங்க, ஒரு சில பேர் வந்து காஃபி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து செஞ்சு தருவாங்க. நாங்கள் வந்து நைட் டைமுங்காட்டி சரி டீ மட்டும் வச்சுக்கலான்னு சொல்லி டீ மட்டும் வச்சுக்கிட்டாங்க. இன்னும் வந்து நிறைய சாமி வந்து வரலங்க வீட்டுக்கு. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்கங்கே ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து ரெண்டு மூணு சாமி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போ தான் வந்து நேரமாக வந்து அழைச்சிட்டு போக முடியும்.
ஏ தீபா தான் போகணுமா? போ.
எங்களுக்கும் பாத பூஜை வந்து செஞ்சு முடிச்சாச்சு. செஞ்சு முடிக்கிற போதே வந்து சாமியெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து டீ வச்சு குடித்தோம். அதில் பாதி பேர் குடித்தாங்க, பாதி பேர் வந்து குடிக்கல. நிறைய பக்கம் வந்து குடிச்சிட்டு வந்துட்டோன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்க செய்ய வேண்டிய இதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். மறக்காமல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போய் பூஜையெல்லாம் பண்ணி சாமியை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
சரணம் ஐயப்பா. சொல்லு சாமி.
இல்லை இல்லைங்க, ரெடியாக இருக்குது, வந்தால் தெரிஞ்சு அவ்வளோதாங்க.
பசி சாப்பிடு.
சாமி ஐயப்பா தண்ணி மாற்றணுமா?
தண்ணி மாற்றிடலாங்க. அரசம் போடணும்.
சாமி பகவானே, கோயில் அரசே, பிரபுவே, ஐயாவே, ஜெகோனே, எல்லா தெய்வமே, ஏகாந்த மூர்த்தியே, பங்காளனே, எங்களின் தம்பியே, ஓம் சாமியே, சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமியே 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 சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் கன்னிமூல கணபதியே, ஓம் அச்சன் கோவில் அரசே, ஓம் மதுரவேட்டு பிரியனே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் அமுத நதியே, ஓம் ஆதிசக்தி மகனே, ஓம் ஆறுமுகம் சகோதரனே, ஓம் இருமுடி பிரியனே, ஓம் ஈசனின் மகனே, ஓம் ஐயப்பா தெய்வமே, ஓம் சபரி பீடமே, ஓம் சரங்குத்தியாரே, ஓம் பதினெட்டாம் படி கருப்பரே, பதினெட்டாம் படி கருப்பண சாமியே, ஓம் தாய் நோய் தீர்த்தவனே, ஓம் ராமர் பாதமே, ஓம் பெரியணி வட்டமே, ஓம் சூரியணி வட்டமே, ஓம் பிரபுவே, ஓம் குருவே, சாமியே சரணமையப்பா.
சபரிமலைக்கு சாமிக்கு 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 ஐயப்ப தந்தக தோம் தோம் சாமியே
வேடிக்கை அங்கே என்ன வல்ல எந்தட்டுமே என்ன ஐயப்பா
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா தூக்கி விடப்பா ஏத்தி விடப்பா ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 தூக்கி விடப்பா எல்லா குரு சாமி தங்க குரு சாமி ஐயப்போ ஐயப்போ.
என்ன துணியோடு வச்சிருக்கிறாங்க?
போச்சுடா.
திங்கிறதுக்கு போறாங்க.
ஓகே.
அவரெல்லாம் பெச்சு தள்ள வச்சு நினைப்புன்னு தெரியல, தடுமாறி ஏந்திட்டு தலைசுனா இல்லவே பிரச்சனை திருவிடுது. ஏன் பூசு
அடுத்து
அவ்வளோதான் விடு. எல்லாம் ஏமியா அந்த சாமி போகாம அவ்வளோதான்.
சாமியெல்லாம் வந்து அழைச்சி கொண்டு போய் கோயிலில் வந்து விட்டுட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து அப்படியே வந்து பையில் வச்சோம்னா வந்து பையெல்லாம் வந்து கிழிச்சிருன்னு சொல்லி அதை வந்து சுரண்டி வந்து எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். சில பேர் வந்து அந்த காரை இருக்கும்ல, வாசல்லாம் போடுவாங்களா, அந்த காரையிலலாம் தேய்ப்பாங்க, இல்லை கல்லில் வச்சு தேய்ப்பாங்க. அப்படியே வச்சாலும் அந்த இது வந்து போயிடும். கொஞ்சம் வெயிட்டு குறைஞ்ச மாதிரி இருக்கும். அவங்க கொண்டு போகிறதுக்கு வந்து யூஸாக இருக்கும். துளசி மாலை வந்து கட்டலான்னு சொல்லி துளசி மாலை கட்டிகிட்ருக்கோங்க. நாளைக்கு காலையில் வந்து இருமுடியெல்லாம் அவங்களுக்கு வந்து கழுத்தில் வந்து மாலையாக போடுவாங்க துளசியை. அதனால் வந்து கட்டிகிட்ருக்கோம். எங்கள் அத்தை அம்மாலாம் வந்து எடுத்து கொடுத்தாங்க. நான் ஒரு அஞ்சு மாலை வந்து கட்டினேங்க. யார் யாருக்காக வந்து மாலை கட்டினேன்னா, எங்கள் தம்பிக்கு, எங்கள் மாமா பையனுக்கு, அப்புறம் கன்னிசாமி ரெண்டு பேர் இருக்காங்க அவங்களுக்கு, அப்புறம் வந்து சாமி ஃபோட்டோவுக்கு வந்து போடுறதுக்கு வந்து கட்டினேன். கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி போய் சாப்பிட்டு வந்துடலான்னு வந்து வந்துட்டேங்க. மணி வந்து ஒம்பது ஆயிடுச்சு. அவங்க வந்து செய்யறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு பேருக்கு பண்ணால் சீக்கிரம் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு பண்ணோன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க. நாங்களாவது வந்து இப்போ சாப்பிட்டோம். சாமியெல்லாம் வந்து பதினோரு மணிக்கு தான் வந்து சாப்பிட்டேன்னு வந்து காலையில் சொன்னாங்க.
பாருங்க அப்படியே கொஞ்சம் இல்லையா?
தக்காளி சாப்பாடும் குருமாவும் தாங்க வச்சுருந்தாங்க. நல்லா இருந்ததுங்க தக்காளி சாப்பாடும் குருமாவும். நான் வந்து சாப்பிட்டு வந்து நல்லா தூங்கிட்டேங்க. எங்கள் அம்மா வந்து நாளைக்கு காலையில் சமையல் செய்யணும்னு சொல்லி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் தொளிச்சு தர வந்து போயிட்டாங்க. நமக்கு படுத்தா போதும், தூக்கம் நல்லா வந்துருச்சுங்க. ஏன்னா நான் வந்து சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா அப்படி இல்லைங்க, ரெண்டு மணிக்கு தூங்கினாலும் நாலு மணிக்கு வந்து எழுப்புனா எந்திரிச்சுக்குவாங்க. அதனால் நான் முதலே தூங்கிட்டேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு இருமுடி கட்டுற வீடியோவை பார்க்கலாம். பாய்.